அனைத்து தமிழ் மக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் சின்னக்குட்டி, சின்னக்குட்டி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்களா, ஒரு டெஸ்கோ எக்ஸ்பிரஸ் ஒரு ஷாப்பிங் சென்டர் கிட்ட நிற்கிறேன். இதில் ஒரு மூன்று நாலு கடை இருக்குது. ஒன்று ஃபார்மசி, டெஸ்கோ, மற்றது இன்னும் ரெண்டு மூணு கடைகள் இருக்குது. பெட் சம்மந்தமான சாமான்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதை விட அங்கால பார்த்தீங்களா, அங்கால பக்கத்தில் ஒரு கிரில் போடுற கடை ஒன்று இருக்குது. அப்போ இதில் நாலஞ்சு கடை இருக்குது. எங்களோட வீடு இதில் இருந்து ஒரு பத்து நிமிஷம் வரும். அந்த இடத்துல தான் எங்களோட வீடு இருக்குது. அப்போ நான் என்னத்துக்கு வந்து நிற்கிறேன்னு பார்த்தீங்களா, நான் ஒரு டெலிவரி ஜாப் ஒன்று செய்கிறேன். அது உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்னென்னா, கிராமத்தில் என்ன வேலை எடுக்கலாம்னு கேட்டீங்க. ஆனால் கிராமத்தில் நிறைய வேலை இருக்குது. டெலிவரியே நிறைய செய்யலாம். ஒரு ஒரு அப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ஊபர் ஆப், அதில் வந்து ஃபுட் சம்மந்தமான சாப்பாடுகள் அதுகளெல்லாம் கொடுக்கலாம். அதை விட எவ்ரி எண்ட் ஒன்று இருக்குது. அதில் நீங்கள் அப்ளை பண்ணி போட்டு அதில் இருந்தும் நீங்கள் டெலிவரிகள் செய்யலாம். அப்போ நான் ரெண்டு மூணு அப்பை ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறேன். அந்த அப்பில் எது எந்த வேலை கிடைச்சாலும் நான் போய் செய்வேன். சொன்னால் ஒரு டெலிவரிக்கு சில நேரம் அஞ்சு பவுண்ட்ஸ் கிடைக்கும், சில நேரம் நாலு பவுண்ட்ஸ் கிடைக்கும். ரெண்டு டெலிவரி செய்தோம்னு சொன்னால் பத்து பவுண்ட்ஸ் கிடைக்கும். அப்படியெல்லாம் கிடைக்கும். இப்போ நாங்கள் என் நானே என்னதுக்கு இப்போ உங்களுக்கு சொல்ல வரேன்னு சொன்னால், அந்த கட்டாயமே நீங்கள் எல்லாரும் டிரைவிங் பழகுங்க. டிரைவிங் கட்டாய தேவை உங்களுக்கு. என்னன்னு சொன்னால், நாங்கள் யாரையும் முழுவதுமாக சார்ந்திருக்கக்கூடாது. காலம் சில வேளை மாறும்போது நம்ம கைவிடப்பட்டால் கலங்கி போவோம். அதால யாரையும் நம்பி வாழாதீங்க, உன்னை நீயே நம்பி வாழு அன்றாதான் என்ற கொள்கை. எனக்கு நான் உழைக்கணும், காசு என் கையில் காசு இருக்கணும். வெளிநாட்டுக்கு ஏன் வந்த நாங்கள்? உழைக்கிறதுக்கு தானே வந்த நாங்கள். அப்போ நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவு நாங்கள் உழைச்சி கொஞ்சம் கையில் காசு சேமித்து வைக்கணும். அதால் நான் இந்த ஜொப்பை செய்கிறேன். இதில் ஏதும் டவுட் இருந்தால் உங்களுக்கு இந்த அப் டவுன்லோட் பண்ணுறது, நீங்கள் எப்படி செய்கிறது கொள்றேன்னு உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தால் சொல்லுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு அந்த அப்பை எப்படி டவுன்லோட் பண்ணுறேன்னு சொன்னேன். ஆனால் எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன், இங்கே இருக்கிற ஆட்கள் எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். யோசிக்காதீங்க. கிராமங்களில் போனால் என்ன வேலையண்டெல்லாம் கேட்டீங்க. வேலை நிறைய இருக்குது. மெக்டோனாஸ் இருக்குது, மற்றது இப்படி டெலிவரி ஜாப் செய்யலாம், மற்றது பேப்பர் டெலிவரி இருக்குது, விடிய வெள்ளான பேப்பர் போடுற வேலைகள் இருக்குது. அதை விட ஷாப்பிங் சென்டர் வழியாக வேலை செய்யலாம். இப்போ ஓரளவுக்கு மட்டும் மட்டும் அவங்களுக்கு ஆங்கிலம் கதைக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தேன்னு சொன்னால் வேறு ஃபேக்ட்ரிகளும் இருக்குது. அதுகளில் போனாலும் சில இடங்களில் வேலை எடுக்கலாம்.
அது பழகிடலாம், வந்தால் பழகிடலாம். இது என்ன எங்கட நாடு, இந்த நாடு வந்து எங்கட சொந்த நாடு இல்லை. மதர் லாங்குவேஜ் தமிழா ஆண்டபடியாக நாங்கள் இங்கிலீஷை வெக்கப்படாமல் கொஞ்சம் கேட்டு கேட்டு ஓரளவுக்கு புரிஞ்சு கொண்டால் நாங்கள் எல்லா இடம் வேலை செய்யலாம். நீங்கள் யாரோ ஒரு ஆள் இந்த வீடியோவில் கேட்டிருந்த நீங்கள என்ன வேலை செய்யலாமண்டு, அதால் தான் நான் சொல்கிறேன், நான் செய்கிறேன். ஒரு நாளைக்கு முப்பது பவுன்ஸ், நாற்பது பவுன்ஸ், ஐம்பது பவுன்ஸ் அண்டு செய்யலாம். உங்களோட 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 கட்டித்தனத்தை பொறுத்து நீங்கள் செய்யலாம். கூடுதலாக இங்கே எல்லாருமே இப்படித்தான் ஊபர் ஓடுறது அப்படி வேலையெல்லாம் செய்வினோம். நல்ல பெரிய பெரிய வேலைகளில் இருக்கிற ஆட்கள் கூடி ஒரு Part-time job செய்வினோம். இங்கே காசு வேணும் கட்டாயம். காசு உழைச்சி நாங்கள் சேர்த்து வச்சிருக்கணும். ஏனெண்டா காசு இருந்தால் தான் நல்ல மானபடியாக எல்லாரும் நீங்கள் நீங்களும் என்ன மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உழைக்கலாம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்பேன். நன்றி, வணக்கம், பாய்.